Hello viewers, welcome back. ஒரு கல்யாணத்தில் சந்தோஷம், அதிர்ச்சின்னு எல்லாமே கலந்துருக்கும்.
பேதியில போவான், அது என் பொண்டாட்டியில.
அதுவும் அங்கே நடக்கிற காமெடி இருக்கே, அதுக்கு அளவே கிடையாது.
आ लो कुर्ता लो, पजामी लो, सलवार लो, 100 रुपए 100 रुपए। कबाड़ी वाले।
அதெல்லாம் பார்த்தா விழுந்து விழுந்து சிரிப்பீங்க. அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம வீடியோவில் கல்யாணத்தில் நடக்கக்கூடிய பல நகைச்சுவையான சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கல்யாணம் முடிஞ்சு முதலிரவு கொண்டாட போன பொண்ணு மாப்பிள்ள கொஞ்ச நேரத்தில் அதிர்ச்சி ஆயிட்டாங்க. எல்லாம் இவங்க பண்ண வேலை தான். பெட்டுக்கு மேலே அப்பளம் தடுக்கி வச்சிருக்காங்க.
இல்ல ஏழை இப்படி பண்றியா? ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா.
அடே, நைட்டு ஃபுல்லாக அப்பளம் நொறுங்குற சவுண்ட் கேட்டிருக்குமேடா.
பேயில போவான், பேயில போவான்.
இவரு கல்யாண பொண்ணுக்கு சம்பிரதாயம் செய்யறதுக்கு பதிலா
நல்ல தீர்க்காய் சாருமா. என்னடா தலையை சொல்ற?
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
கல்யாணம் முடிஞ்சு மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்த பொண்ணை விழுந்து கும்பிட சொல்லியிருக்காங்க. நானும் யாரும் பெரியவங்க காலில் தான் விழப்போகுதுன்னு நினைச்சா அடப்பாவீங்களா, செருப்பு முன்னாடி விழ வச்சிருக்காங்க. நல்லா வர்ற பொண்ணையும் இப்படிலாம் பண்ணி வில்லியாக்குறது நீங்க தாண்டா. குதிரை மேல வந்த மாப்பிள்ளைய ஆடி குதூகலப்படுத்திருக்கு இந்த லேடி. ஆனா ஆட்டம் ஓவராகி மாப்பிள்ளையும் சேர்த்து கீழே தள்ளிடுச்சு.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
இந்த கல்யாணத்துல ஆர்த்தி எடுக்கிறதுக்காக எல்லார் கையிலையும் விளக்கு கொடுத்துருக்காங்க. அப்ப விளக்கோட பின்னாடி வந்த பொண்ணு முடிய பத்த வச்சிருச்சு. இவர் சாப்பிட பிளேட் வாங்கும்போது கையில இருந்த டிஷ்யூவை வச்சு மூக்கையும் தொடச்சிட்டாரு, பிளேட்டையும் தொடச்சிட்டாரு. நார்த்லலாம் பெரிய ஷாமியானா டென்ட்டுன்னு போட்டு அதில் தான் ஃபங்க்ஷன் நடக்கும். அப்படி ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது மழை வந்துடுச்சு. மொத்தமும் சோலி முடிஞ்சுச்சு. அதே மாதிரி இன்னொரு ஃபங்க்ஷன்லையும் நடந்துச்சு. கல்யாண பொண்ணுனா ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்துட்டு நிற்கும்னு நினச்சிங்களா?
என்ன ஒரு ஆட்டம்! இவங்களெல்லாம் பார்த்து இந்த பாட்டிக்கும் வைப் ஆயிடுச்சு போல.
காலி காலி மொத்தத்துல அவனும் தான் காலி, ஜாலி ஜாலி அடிப்போலி.
ஒரு நாய் மண்டபத்துக்குள்ள வந்து கல்யாண மேடையவே கலவரமாக்கிடுச்சு. இந்த ரணகலத்திலையும் கேமராமேனை பாருங்களேன்.
இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா.
என்னங்கடா எல்லாரும் ஓடுறீங்க, யாராச்சும் அந்த நாயை பிடிங்க. பஃபேலெல்லாம் எதிர்பார்க்கறது கிடைக்கிறதே கஷ்டம். அப்படி கிடைச்சாலும் வாய்க்கு எட்டாது.
कौन था यू? क्या था यू?
ஒரு சர்ச்சில் நடந்த கல்யாணத்தில் இந்த பயபுல கார் ஓட்ட வேற இடம் கிடைக்கலன்னு எங்க விட்டு ஓட்டியிருக்கான் பாருங்க. இந்த குழந்தை பண்ணதை ரசிச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. எத்தனை லைக்ஸ் இந்த வீடியோவுக்கு கிடைக்குதுன்னு பார்ப்போம். ஒரு கல்யாண ரிசப்ஷனில் எல்லாரும் டிஜேக்கு டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது இவன் மட்டும் மேலே ஏறி என்ன பண்ணான்னு பாருங்க. கல்யாணத்துக்கு வந்த தாத்தாவை சோலி முடிச்சிட்டான். சரி, தாலி கட்ட தான் கஷ்டமா இருக்குன்னு இங்க தாலியை போட்டு விடும்போது
அட பாவிகளா, ஐயோ. அரே
ஒரு நிமிஷம் அதை கேளுங்க. நம்ம சேனல் வீடியோஸ் பார்த்து என்ஜாய் பண்ற நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்றது இல்ல. நாங்க உங்களை சிரிக்க வச்சு என்டர்டெயின் பண்ண ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் வீடியோஸ் பண்றோம். இன்னும் அடுத்தடுத்து பெஸ்ட்டாக கொடுக்க எங்களை சப்போர்ட் பண்ற விதமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கல்யாண வீட்டிலலாம் பாயாசம் சாப்பிட நல்லா இருக்கும்.
ஏய், பாயசம் எங்கடா? பாயசம் எங்கடா?
ஆனா அதை சமையல் கட்டில் போய் பார்த்தா இதான் நடந்துட்டு இருக்கோம். வீட்டுக்கு பார்சல் கட்டிட்டு இருப்பாங்க. கல்யாண பொண்ணுக்கு மாப்பிள்ளை பொட்டு வைக்கிறத பார்த்துருப்போம். ஆனா இங்க
சார் வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது.
என்னங்கடா பின்னாடி இருந்து வேற எவனோ பொட்டு வச்சுக்கிட்டு இருக்கான்.
என்ன அது?
பொண்ணுங்கெல்லாம் ப்ரோ ப்ரோன்னு கூப்பிடுவாங்கல்ல, அப்படி இந்த பொண்ணு கல்யாண மேடையில
பிரதர்.
மாப்பிள்ளையவே ப்ரோன்னு கூப்பிட்டுடுச்சு.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
இவர் சிங்கிளா நண்பன் கல்யாணத்துக்கு போயிருந்திருக்காரு. அங்க
டேய், அவன் தாண்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
அதே மாதிரி இங்கேயும்
என் உசுரே போனாலும் என் பொண்டாட்டி உன்னை பேச விட மாட்டேன்.
பொண்ணு எனக்கு உயரமான மாப்பிள்ளை தான் வேணும்னு கேட்டிருக்கு. இந்த உயரம் போதுமாமா? மாலை போடுறதுக்கே ஏனியத்தான் கொண்டு வரணும் போல. இந்த கல்யாணத்துல ஸ்ப்ரே அடிப்பாங்களே, ஐயோ.
இல்ல ஏழை இப்படி பண்றியா? ஏ கிறுக்கு மெண்டல் பயில்.
இந்த பொண்ணை பாருங்க, சரியா மாப்பிள்ளை மூஞ்சிலே அடிச்சு விட்டுடுச்சு. கண்ணு தெரியாம எப்படி தாலி கட்டுவான் மனுஷன்?
I am flying in the rain. I am flying.
ஒரு கல்யாண ஃபங்க்ஷன்ல அவுட்டர் ஹாலை ஏசி ஹாலா மாத்திட்டாங்க. இப்படி எப்படி இந்த ஒரு ஏசியை வச்சு எல்லாரையும் கூலா வச்சுக்க போறீங்க? என்ன ஒரு யோசனை!
என்ன ஒரு புத்திசாலித்தனம்!
பிரியாணிக்கு தம் போடுறேன்னு மொத்தத்தையும் கொட்டிட்டாங்க உள்ள. உங்க கல்யாணத்துல இப்படி ஒரு சம்பவம் நடந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? மாப்பிள்ளைக்கு பின்னாடி உள்ளவர் அந்த குழந்தைய தூக்கிட்டு உட்காரும்போது சிஎம் ஒரு கல்யாணத்துக்கு வந்து பொண்ணு மாப்பிள்ளைய வாழ்த்தியிருக்காரு. அப்போ அங்க நின்ன சின்ன பையன் என்ன பண்ணியிருந்தான் பாருங்க.
100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுந்தான்.
வீட்டுக்கு வர்ற மருமகளை இந்த சம்பிரதாயம் செய்ய சொல்றது உண்டு. அப்படி இந்த பொண்ணையும் பண்ண சொல்லியிருந்தாங்க. விட்டுது பாருங்க ஒரு எத்து. டே, அங்க சாமியானவே கலத்திட்டாங்க, நீங்க இன்னுமா சாப்பிட்டுட்டு கிளம்பல?
கல்யாண வீட்டில் பஃபே சிஸ்டம் பார்த்துருப்பீங்க. ஆனால் இது என்ன புது சிஸ்டம்னு தெரியல. நம்மளே சப்பாத்தியெல்லாம் வாட்டி சாப்பிட்டுக்கணுமா? என்னங்கடா புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறீங்க? கொஞ்ச நாள்ல நீங்களே கொண்டு வந்து சமைச்சு சாப்பிட்டுக்கணும்னு சொல்லுவாங்க போல. மேடையில் மாப்பிள்ளை கிட்ட பொண்ணுக்கு முத்தம் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அவரும் ரெடியாகி கொடுக்கலான்னு போகும்போது
குறுக்க இந்த கௌசிக் வந்தா.
நல்ல வேளை குறுக்க வந்த ஆன்ட்டிக்கு கொடுக்கல. இங்க பொண்ணு ஆடுறத பார்த்து மாப்பிள்ளையே வெக்கப்படுறாரு. கல்யாணம் முடிஞ்சு பொண்ணு வீட்டை விட்டு போகும்போது அப்பா அம்மார்கள்லாம் வருத்தப்பட்டு பார்த்துருப்போம். இங்கேயும் அப்படிதான் நடந்தது. ஆனா அப்பா இந்த கல்யாண பொண்ணுங்க தான் வித்தியாசமா என்ட்ரி கொடுக்க ஆசைப்படுவாங்க. ஆனா இங்க மாப்பிள்ளையே வித்தியாசமா என்ட்ரி கொடுத்திருந்தாரு. கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்ணுங்க பிறந்த வீட்டை விட்டுட்டு வர்ற மாதிரி மாப்பிள்ளை தன் ஃப்ரெண்ட்ஸை விட்டுட்டு வராரு.
வாண்டடா வந்த ரவுடிங்கிற நம்ப மாட்டேங்கிறான். ஏன் நான் ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன். எல்லாரும் பாத்துக்க, நானும் பெரிய ரவுடி தான்.
மேடையில் ரொமான்டிக்கா டான்ஸ் ஆடுறேன்னு இங்க மாப்பிள்ளை ஆசைப்பட்டாருன்னு பீர்லே குளிப்பாட்டியிருக்காங்க. இங்க பாலும் பழமும் கொடுக்குற மாதிரி அங்க ஒரு சம்பிரதாயத்துக்கு பொண்ணு ஜூஸ் எடுத்துட்டு வரும்போது
प्रोग्राम तो बढ़ गया।
பொண்ணு ட்ரெஸ்ஸை பிடிக்குமா இல்லை அதை பிடிக்குமா? ட்ரெஸ்ஸு தான் முக்கியம். இங்க ஐயர் பொண்ணுக்கிட்ட இளநி தண்ணியை மாப்பிள்ளை மேலே ஊற்ற சொன்னா என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
இங்கே ஃபோட்டோவுக்கு துப்பாக்கி வச்சு ஸ்டைலாக போஸ்ட் கொடுத்தாங்க. ஆனால் மாப்பிள்ளை துப்பாக்கி வேலை செய்யலை. இந்த கப்புள்ஸ் ஆன டான்ஸை மட்டும் பாருங்க.
ஒரு டான்ஸ், ஐயோ அத்தை நீங்க பாக்கணுமே. விஷயம் தெரியாதவன் கப்புன்னு பார்த்தானா கையில சாவி தூக்கி விட்டுருவான்.
ஒரு ஃபங்க்ஷனில் சாப்பாடை டேபிளில் வச்சதும், டே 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 அவ்வளோத்தையுமாடா சாப்பிட போறீங்க, மற்றவங்களுக்கும் கொஞ்சம் வைங்கடா. இப்பெல்லாம் மாப்பிள்ளைக்கு சரக்கை கிஃப்டாக கொடுக்கறது ட்ரெண்ட் ஆயிடுச்சு. அப்படி இங்கேயும் மாப்பிள்ளைக்கு சரக்கை கொடுத்து அதிர்ச்சி காட்டிட்டு திரும்ப வாங்கலாம்னு நினைக்கும் போது மாப்பிள்ளை அதெல்லாம் கொடுக்க முடியாதுன்ட்டாரு. பொண்ணு மாப்பிள்ளைக்கு ஆர்டின் தோசை போட்டு கொண்டு வரும்போது கீழே விழுந்துச்சு. இருந்தாலும் அதையே சாப்பிட வச்சுட்டாங்க. 3 முடிச்சு போட்டு தாலி கட்ட எவ்வளோ நேரம் ஆகும்? இவர் போட்ட முடிச்ச பாருங்க.
A few moments later.
ரொம்ப நேரம் ஆன அப்புறமும் தாலியை கட்டிட்டு தான் இருந்தாரு.
1 hour later.
3 முடிச்சு போறாரா இல்லை 30 முடிச்சு போறாரான்னு தெரியல. நமக்கெல்லாம் எப்போ கல்யாணம் ஆகும்னு காத்துட்டு இருந்தார் போல மாப்பிள்ள. என்ன ஒரு சந்தோஷம் இருக்காதா? பல நாள் கனவு நிறைவேற போகுதுல. எங்க மாப்பிள்ளை வரும்போது மாப்பிள்ளைக்கு குலாப் ஜாமுன் கொடுக்குற மாதிரி ஏமாத்திருக்காங்க. விடுவாரா மாப்பிள்ளை?
ஓடுற பஸ்ல இருந்து 1 ரூபாய் காயின் விழுந்தாலே உருண்டு வந்து எடுக்கிற வேண்டாம் இந்த சைல்டு சின்ன.
மேக்கப் போடலாம், அதுக்குன்னு இப்படியா போடுறது? இந்த மாப்பிள்ளைங்கெல்லாம் தாலி கிட்ட தான் படாத பாடுபடுறாங்கன்னு பார்த்தா ஒரு செயினை கொடுத்து பொண்ணு கழுத்துல போட சொன்னதும் இவர் என்ன ஸ்மாக் போடுற பொசிஷன்ல இருக்காரு. பொண்ணு மாப்பிள்ளை ஸ்வீட் கொடுத்துக்கும் போது பொண்ணு ஸ்வீட் கொடுத்துடுச்சு. ஆனா மாப்பிள்ளை அந்த ஸ்வீட்டை என்ன ஸ்வீட்டையே இந்த புளி புளியறான்.
பொண்ணு மாப்பிள்ளைக்கு எல்லாரும் அச்சதை போட்டு தான் பார்த்துருப்போம். ஆனா யாரும் எரிஞ்சு பார்த்துருக்கீங்களா? இந்த பயவுல பண்ணியிருந்தது. மாப்பிள்ளை மேல என்ன கோவமோ தெரியல, விட்டு எரிஞ்சிட்டான். சாமியானவே பறந்தாலும் சாப்பிடாம விட மாட்டோம். இங்க தங்களோட கல்யாண நாளுக்கு ஒய்ஃப் தன்னோட ஹஸ்பண்டை எப்படி சர்ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்கன்னு மட்டும் பாருங்க. இது எல்லாத்துக்கும் thank you my dear wife.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே ஸ்க்ரீனில் தெரியுற இந்த ஐக்கானை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே கமெண்ட்ல தெரிவிக்கலாம். நாளைக்கு இன்னொரு வீடியோ இருந்து பார்ப்போம். அது வரைக்கும் பை பாய்.